வணக்கம். லண்டன் பாமுகம் மும்மத பாடல் நேரத்துக்காக பாமுகம் தொலைக்காட்சிக்கு குருமாசிலிருந்து சிவருபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு பாரெல்லாம் மொழி கிடைக்க இறைவன் அருளை வேண்டி நானே கண்ணனுக்காக ஒரு பாடலை இயற்றி உங்களிடம் பாவ விடுகின்றேன். நன்றி, வணக்கம். ஆ கண்ணா மணிவண்ணா கண்ணா மணிவண்ணா கண்ணா மணிவண்ணா காக்கும் கருணை கடலே கண்ணா, காக்கும் கருணை கடலே கண்ணா, கண்ணா மணிவண்ணா. கருத்தாயென்றும் உன்னை நானும், கருத்தாயென்றும் உன்னை நானும் கருணை வேண்டி பாடுவேன் கண்ணா, கருணை வேண்டி பாடுவேன் கண்ணா. கண்ணா மணிவண்ணா, கண்ணா மணிவண்ணா, காக்கும் கடவுளே கண்ணா. பாருக்கு நீயோரே, பாருக்கு நீயோரே விடிவெள்ளியானாய், பாருக்கு நீயோரே விடிவெள்ளியானாய், பரந்தாம உன் புகழ் பாடனி அருள்வாய், பரந்தாம உன் புகழ் பாடனி அருள்வாய்.
மதியோங்கிட அவனியில் நீ நின்று அறம் மதியோங்கிட அவனியில் நீ நின்று தர்மத்தை நிலை நாட்டி நின்ற மன்னனே, தர்மத்தை நிலை நாட்டி நின்ற மன்னனே, வேண்டுவார் வேண்டும் வரம் தனை நீ கொடுத்து வேண்டுவார் வேண்டும் வரம் தனை நீ கொடுத்து வாழ வைக்கும் வைகுந்த நீயே, வாழ வைக்கும் வைகுந்த நீயே. உந்தன் காலடியே தஞ்சம் எனக்கு, உந்தன் காலடியே தஞ்சம் எனக்கு, உத்தமனே நீதான் காப்பும் எனக்கு, உத்தமனே நீதான் காப்பும் எனக்கு. சொல்லுக்கும் செயலுக்கும் சுவை தந்தவன் நீ, சொல்லுக்கும் செயலுக்கும் சுவை தந்தவன் நீ, நல்லறமாய் வாழ வழி தந்தவன் நீ, நல்லறமாய் வாழ வழி தந்தவன் நீ. கண்ணா கண்ணா மணிவண்ணா அண்ணா மணிவண்ணா. நன்றி, வணக்கம்.